அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரன் பேசுகிறேனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை ஏக்கரா பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பக்கம் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. தாராபுரத்துலேருந்து பத்து கிலோமீட்டர் தூரத்தில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து தார் ரோட்டிலிருந்து பதினாறு அடி தடம்ங்க. உள்ளே ஒரு இரநூத்தம்பது அடி முந்நூறு அடி உள்ளே வந்தோம்னா இந்த பூமி இருக்குதுங்க. பஞ்சாயத்து தார் ரோட்டிலிருந்து பதினாறு அடி தடத்தில் உள்ளே போனோம்னா முந்நூறு அடி தள்ளி உள்ளே தள்ளி ஒரு காடு தள்ளி இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. டோட்டல் வந்து ரெண்டரை ஏக்கராங்க. இந்த பூமி வந்து செம்மண் பூமிங்க, வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. வடகிழக்கு சரிவாக வாஸ்துப்படி இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. செம்மண் பூமிங்க. அளவு பட்ஜெட்டில் தேடிட்டு இருந்துக்கிறவங்களுக்கு சூப்பரான பூமிங்க. உங்களுக்கு கறிக்கோழி பண்ண போடுறதுக்கு சூப்பரான இடம்ங்க. கிழமேக்குலேருந்து ஃபுல்லாகவே இருக்குதுங்க இந்த பூமிக்கு. சின்ன investment டில் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு சூப்பரான வாய்ப்புங்க. தாராபுரத்துலேருந்து ஜஸ்ட் பத்தே கிலோமீட்டருங்க. இந்த அருமையான வாய்ப்பை மிஸ் பண்ணிட வேண்டாங்க. டோட்டல் ஏரியா ரெண்டரை ஏக்கராங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. ரெண்டரை ஏக்கரா சேர்த்து மொத்த பட்ஜெட் பார்த்தீங்கன்னா இந்த பூமியோட மொத்த பட்ஜெட்டே ஐம்பது லட்ச ரூபா தான் வருதுங்க. இருக்கிறதுலே லோயஸ்ட் ப்ரைஸ் இதுதானுங்க. மிஸ் பண்ணிட வேண்டாங்க. நன்றி நன்றி வணக்கம் நண்பர்களே.